The tharkuri Award goes to tharkuri Vijay.
tharkuri tharkuri,
நான் தான் தவிட்டு tharkuri. tharkuri tharkuri, இனிமேல் திருட்டு tharkuri. என்னை மானங்கெட்ட தற்குறின்னு மதுரையில சொன்னாங்க, மன்னார்குடியில் சொன்னாங்க, அந்த மாயவரத்துல சொன்னாங்க, சீவக்கட்டையோட வந்து சின்னமனூருல சொன்னாங்க, அந்த சிங்கப்பூருல சொன்னாங்க. சொன்னா சொல்லட்டும் போடா, ஆமா tharkuri தாண்டா. சொன்னா சொல்லிட்டு போடா, நானே tharkuri தாண்டா. tharkuri tharkuri, நான் தான் தவிட்டு tharkuri.
tharkuri tharkuri,
இனிமேல் திருட்டு tharkuri, இனிமேல் திருட்டு tharkuri.
நமக்கு கொள்கை இல்லையா? எப்படி நமக்கு கொள்கை இல்லையா? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு ஒரு அடிப்படை கோட்பாட்டை நம்ம கட்சியினுடைய ஒரு முக்கிய கோட்பாட்டை அறிவிச்ச நமக்கு கொள்கை இல்லையா? எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணும், சமூக நீதி கிடைக்கணும், அந்த சமூக நீதி உண்மையான சமூக நீதியா இருக்கணும், சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா சொன்ன நமக்கு கொள்கை இல்லையா?
டேய், இதெல்லாம் பிரச்சனைடா, பிரச்சனைக்கு தீர்வு எடுக்கணும், இதெல்லாம் கொள்கை கிடையாது. பட்ட
தற்குறிக்கு பிறந்த தற்குறிகளா?
செம்ம சீனிக்குது இன்னைக்கு.
இவன் ஒருத்தன் இவன் ஒருத்தன் ஒரு சைடு வந்து குலைக்கிறான். ஏன்டா தற்கூரிக்கு பிறந்த தற்கூரி, நீ தற்கூரியா இருப்ப, உங்க அப்பா உன்னை பெத்தா பாரு, உங்க அப்பா ஒரு தற்கூரியா இருப்பான், என்ன உங்க அம்மா ஒரு தற்கூரியா இருப்பா. நீ வந்து யோகிய கூ வாயில நல்லா வந்துரும். நீ தற்கூரிக்கு பிறந்த தற்கூரியா இருந்து எல்லாரையும் தற்கூரிக்கு பிறந்த தற்கூரின்ற. ஏண்டா நீ ஏன் அப்பப்போ மேடையில குலைச்சின்னு கிடக்குற? நாய் மாதிரி குலைச்சின்னு கிடக்குறிய, உனக்கு என்னதான் இப்ப ப்ராப்ளம்? ஏண்டா ஆனா உனா டிவிக்கு நோண்டிட்டு இருக்கிறன்ற விஜய் நோண்டுவீங்களா எல்லாரும்? ஏண்டா ஒருத்தன் நல்லது செய்யறதுக்கு முன்னு வரானா அவனுக்கு வழி விட்டு நில்லுங்கடா. தற்கூரிக்கு பிறந்த தற்கூரிங்கள.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
நீங்க தற்கூரிக்கு பிறந்த தற்கூரியா இருந்து எல்லாரையும் தற்கூரிக்கு பிறந்த தற்கூரி நினைக்கிற வாய் புட்டி நீ உன்னை வச்சு கிழி கிழின்னு ஒருத்தி கிழிக்கிறா, அவகிட்ட உன்னால பேச முடியல. ஆஹ் சூத்த ஒரு கையில வாய ஒரு கையில மூடிக்கின்னு வர.
சும்மா லாஜிக்கே இல்லாம tharkuri தற்குறின்னு எல்லா மேடையிலும் ரிப்பீட்டடா ஒரு விஷயம் நான் சொல்லுவேன்ல, இப்ப நீங்க சொல்லுங்க.
ரெண்டே பேர் தான் நடுவுல போட்டியே, ஒன்னு டிஎம்கே, இவனு ஏடிஎம்கே.
ஒன்னும் புரியல, சொல்ல தெரியல, கண்ணு மொழியில கண்ட அழகுல.
உனக்கு என்ன தம்பி பிரச்சனை?
ஒரு சின்ன பிரச்சனை.
உனக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கும்டா, அதெல்லாம் அவட சொல்லிட்டு இருக்க முடியுமா?
போனவுடனே ஆமக்கறி வந்துச்சான்னு கேட்டவில்ல, வரலன்னா வந்தது. சாப்பிட்டு இந்த ஆமக்கறி எப்படி இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்தேன். அங்கே போய் சொல்லுங்க மாப்பிள்ள.
இந்த வந்துட்டாயா, இந்த டைலாக்க சொல்றதுக்குன்னு எல்லா ஒரு பஞ்சாயத்துக்கு கிளம்பி வந்துடுறாயா ஒருத்தன்.
அதே மக்களோட ஓட்டு வாங்க போற நாம தற்குறிகள்னா, அப்ப இவ்வளவு நாள் அதே மக்கள் கிட்ட தானே நீங்க ஓட்டு வாங்கிட்டு இருந்தீங்க. அப்ப நீங்க அந்த மக்களுக்கு நீங்க காட்டுற மரியாதையும் நன்றியும் இதுதானா?
தற்குறி திருப்பி திருப்பி தான் தற்குறி நிரூபிச்சுட்டே இருக்கான். மக்கள் எல்லாம் தற்குறி சொல்லடா, நீ சொல்றத கண்மூடித்தனமா நம்பிக்கிட்டு உன் பின்னாடி வந்து சுத்திக்கிட்டு கண்டதுக்கெல்லாம் டிவிக்கே டிவிக்கு அவன் தான் தற்குறின்றோம்.
நீ எல்லாம் படிச்சிருந்தா தானே தெரியும் கேனப்பைய.
மக்கள் எல்லாரும் உங்களுக்கு தற்குறிகளா?
மக்கள் எல்லாத்தையும் சொல்லலைண்ணே, நம்ம கட்சிக்காரங்களை மட்டும் தான் சொல்றாங்க.
எஸ்ஐஆர்னா என்னன்னு எனக்கு தெரியாது.
எஸ்ஐஆர்னா என்னன்னு இவங்களை போய் கேட்டா எப்படா தெரியும்? T V K Vijay, T V K Vijay that mood change, T V K fans talked.
என்னன்னு தெரியாம நாங்க விஜய் வந்திருக்காரு வாங்கன்னு கூப்பிட்டாங்க, நாங்க வந்திருக்கோம் எல்லாரும்.
டேய், அதான் விஜய் வராருன்னு சொன்னதால இந்த கூட்டமே வந்துச்சு. எஸ்ஐஆருக்கு போராடலாம் வாங்க, வாங்க பிஜேபி எதிர்க்கலாம் வாங்க, இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு அநீதி இழைக்கிறாங்க வாங்க அப்படின்னா யாரும் வரமாட்டாங்க. டிவிக்கே தற்கொலை யாரும் வரமாட்டாங்க. டிவிக்கு ஆட்சிக்கு வந்துருச்சு வாங்க, இந்த மாதிரி வந்து ஒரு கலவரம் நடந்துச்சுங்க, ஒரு அநீதி இழைக்கப்படுதுங்க, தாழ்த்தப்பட்ட சமூக மக்கள் எல்லாம் போட்டு அடிக்கிறாங்க வெட்டுறாங்க, வாங்க போராடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்கன்னா டிவிக்கு ஆட்சி அமைஞ்சதுக்கு அப்புறம் யாரும் வரமாட்டாங்க. பாருங்க வீடு வீடு அடிக்கிறாங்க வாங்க அப்படின்னா யாரும் வரமாட்டாங்க. இதுதான் டிவிக்கு ஆட்சி அமைஞ்சதுக்கு அப்புறம் என்ன ஒரு அநீதி நடந்தாலும் பனையூரில் அமர்ந்து கொண்டிருக்கும் விஜய், அரசியல் அனுபவம் தெரியாமல் பனையூரில் அமர்ந்து கொண்டிருக்கும் விஜய், இப்படிதான் ஒரு நியூஸ்.
ஏன் தற்குறி? என்டிடிவி ரிப்போர்ட்டருடைய கழுத்துல துண்டை போட்டு இழுத்துட்டு வந்ததுனால அவன் தற்குறி. சூடா சுண்டலு விஜய் ரசிகர் பூரா மெண்டலு அப்படின்னு சொல்றாங்க, அதனால அவன் தற்குறி. மரத்துல ஏறி நின்னு தேங்காய், ஒரு தலைவர் பேசிட்டு இருக்கும்போது தேங்காயை உடைச்சு தின்னுட்டு இருக்கான் பாருங்க, எந்த அடிப்படை புரிதலும் இல்லாம, அதனால அவன் தற்குறி.
அவன் தற்குறி இல்லாம வேற என்னடா தற்குறி? நீயே நீ ஒரு பெரிய தற்குறி.
தற்குறி ஜெகதீஸ்வரி தற்குறி.
ஒரு உன்னோட உன்னோட தொண்டர்களை எஜுகேட் பண்ணு, அவனுக்கு வந்து சொல்லி கொடு என்ன பண்ணும் ஏது பண்ணணும்.
அவனுங்களா ஒரு தற்கூரிங்க, வந்தானுங்க உட்காந்தானுங்க பேருக்குன்னு வாங்கிட்டு போயிட்டானுங்க. டாஸ்மாக்கே மூடல.
அட தற்கூரி நாய்ங்களா, ஏன்டா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க? இதெல்லாம் தெரியாம நாட்டுல எப்படா வாழ போறீங்க?
ஆ நாங்க செய்வோங்க. ஆ அவ்வளோதாங்க செய்வோங்க, சத்தியமா நாங்க செய்வோங்க.
நீங்க சும்மா செஞ்சிட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம்.
இளைஞ இளைஞர் அணியை நாங்க செய்வோங்க. ஆ
டேய் டேய், என் மூளை கட்ட போல, என் முட்டா போல, என் மக்கட்ட மக்கட்ட மக்கட்ட, டேய் ஒன்னாலடா போடா, அப்படி போடா.
இப்போ எங்க மா இது வட்டத்துல வந்து என்னை பொது செயலாளர் போட்டுக்கிறாங்க. என் ஃப்ரெண்டு ஒருத்தன், என் ஃப்ரெண்டு அதே இதுக்கு தான் போட்டுக்கிறாங்க. நாங்கள் ஏன் நாங்கள் ஏன் எதுவும் பேசாமல் இருந்தோம்னா, விஜய் விஜய் அண்ணா கோசம் எதுவுமே பேசாமல் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
யாருப்பா நீங்க?
ஏன்னா அந்த மனுஷன் வந்து கரூர்ல நடந்த சம்பவம் வந்து இது ஃபுல்லா இவனுங்க பண்ணது, டிஎம்கே பண்ணது.
என்ன பண்ணாங்க?
நாற்பத்தி ஒரு பேர் பலி குத்தாங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா, வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப.
அது இவர் போய் தானே ஆச்சு.
அது போ ஏங்க ப்ரொடெக்ஷன் கேட்டாங்க, போலீஸ் ப்ரொடெக்ஷன்
கூட்டம் அதிகமா வருதுன்னு இது பண்ணல.
அதெல்லாம் கேட்டோம், அப்பயும் தரல.
என்ன பைத்தியமா இல்ல பைத்தியமா நடிக்கிறானா? டேய் அதான் சொல்றேன்லடா.
போலீஸ் ப்ரொடெக்ஷனும் கேட்டோம், தரல.
போலீஸ்ல இருந்தாங்களே, கிட்டத்தட்ட ஃபைவ் ஹண்ட்ரட் போலீஸ் பக்கம் அங்க இருந்தாங்க. நான்லாம் கரூரே போய் பார்த்தேன், அங்கெல்லாம் சொன்னாங்க தெரியுமா, ஐநூறு போலீஸ் இருந்தாங்க
இருந்தாங்க.
முடியலடா, சலிப்பா இருக்குது நண்பா. நண்பா
சரி ஓகே, டிஎம்கே திமுக அந்த நாற்பத்தி ஒரு சாவர காரணம் திமுக சொன்னீங்கல்ல?
ஆமா.
விஜய் ஓடுனாரு அங்கிருந்து.
ஆ ஓடலையே.
யார் சொன்னா ஓடல? மீடியால போட்டு பாத்தீங்களா? ஏர்போர்ட்ல நடந்தது பாத்தீங்களா? பார்க்கல.
பார்க்கல.
அப்புறம் எப்படி நாற்பத்தோரு பேர்
செயலாளர் எப்படி பார்க்காம இருக்கீங்க?
அது எங்களுக்கு தெரியாதுங்க, நியூஸ்
தெரியாம இருக்கும்
எங்களுக்கு தெரியாதுங்க.
தெரியலன்னா செருப்பாலே அடிப்பண்டா. ஏண்டா கொட்டாம்பழம் புட்டு வந்திருக்க பைத்தியம் புடிச்ச நாயே.
செயலாளரா வந்துட்டு விஜயனோட அப்டேட் எல்லாம் தெரிஞ்சுக்க வேணாமா?
அப்புறம் எப்படி நாற்பத்தி ஒரு பேர் திமுக காரங்க அதான் திமுக தான் காரணம்னு சொல்றீங்க தெரியாம?
ஏங்க நான் அதுக்கு இதுக்கும் எனக்கு சம்மந்தம் வராது.
லூசுரா? லூசு இல்லனே மென்டலு.
கிளாஸுக்கு வராதுல, அதை என்ன பண்ண போறீங்க?
பேனரை கீசி வச்சிருவோம்.
பேனர் கிழிச்சிருவீங்க. நீங்க பதினாலாம் தேதி வந்து கிழிப்பீங்களா? அவர் பதினாலாம் தேதி தானே வராரு.
அன்னைக்கு தான் கிழிப்போம்.
அன்னைக்கு கிழிப்பீங்க.
ஆமா.
தம்பி எப்ப வேணாலும் கொடுத்துடலாம் தம்பி, நீ பண்றதெல்லாம் பயங்கரமா இருக்க. நீ இவ்வளவுதான் தெரியுற எனக்கு. இப்ப என்ன அந்த துப்பாக்கியும் உன் சைஸ்லயே இருக்கு, அது ஒண்ணுதான் எனக்கு யோசனையா இருக்கு. கொடுத்துட்றேன் இப்ப இம்மிடியட்டா.
தளபதிக்கு தான் ஆதரவு அதிகமா இருக்கும்போது அவருக்கு
ஆதரவா நாங்க முக்காவாசி பேரு ஜனநாயகன் அப்டேட் கோசம் வெயிட் பண்றானுங்க தான்.
ரொம்ப திட்டவும் முடியல. ஒரு அளவுக்கு மேலே வேணா வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமா இருக்கு. பயமா இருக்கு.
விஜய் அவர்கள் மட்டுமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே முதலமைச்சர் ஆக வேண்டும்.
ஆத்தாடியா.
அதான் ஏனென்றால் அவர் பல கோடி விட்டு வெளியே வராரு. பல கோடி, ஒரு படத்துக்கு ஐநூறு கோடி, ஒரு படத்துக்கு ஐநூறு கோடி, ஒரு படத்துக்கு ஐநூறு கோடி அதையும் விட்டு வராரு.
நீ பார்த்த
ஆனா எங்களை என்னைக்குமே தெரு கோடியில விட மாட்டேன்னு சொல்லி இருக்கிறாரு. அதுதான் உண்மை. விஜய் அவர்கள் முதலமைச்சர் ஆகணும்.
காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே, இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான். சார்,
எல்லாருக்கும் நிரந்தரமான வீடு இருக்கணும். ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு மோட்டார் சைக்கிள் வாகனம் உறுதியா இருக்கணும்.
அண்ணா விஜயண்ணா, ஏன்னா திரும்ப திரும்ப அரசியல் தற்கொலை மாதிரியே பேசுறீங்க? அவங்க தான் ஏதோ தற்கொலைங்க எழுதி கொடுக்குறாங்கன்னா அதை ஏன்னா அப்படியே அப்படியே படிச்சுட்டு போறீங்க? எப்படி இலவசம் தர மாட்டோம், இலவசம் இலவசம் கொடுத்து ஏமாத்தாதீங்க, இலவசம் இலவசத்தை வாங்காதீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவரு ஆட்சி அமைச்சிட்டால் எல்லாருக்கும் நிரந்தர வீடு, தமிழ்நாட்டில் வாழ்ற எல்லாருக்குமே நிரந்தர வீடு, அப்புறம் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்குமே ஒரு வீட்டிற்கு ஒரு மோட்டார் சைக்கிள். டேய் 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 டேய், யார் தாண்டா நீங்களா? ஆ, எல்லாருக்கும் வீடு கட்டி கொடுத்துருவாராம். தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்கும் எல்லாருக்கும் வீட்டுக்கு ஒரு மோட்டார் சைக்கிள் வாங்கி கொடுத்துருவாராம். டேய் டேய், இதெல்லாம் எவனாவது புயல் காத்துல பொறி சாப்பிட்டுட்டு இருப்பான், அவங்க கிட்ட போய் சொல்லி இது பண்ணுங்க.
காரும் தான் லட்சியம்.
ஏண்டா அஞ்சு பேரை எரிச்சோம் ஆறு முகத்தை பகச்சோம், நீ நொந்து நொந்து சாவணும்டா.
ஏண்டா இந்த விஜய தொட்டோம்? ஏண்டா விஜய் கூட இருக்கிற அந்த மக்களை தொட்டோம்? நினைச்சு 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 ஃபீல் பண்ண போறீங்க.
மூடி மூடி மனுஷன்லாம் பாக்குறீங்களா?
ஐயா மாநாடு
படிக்கிற இடத்துல, வேலைக்கு போற இடத்துல, வெளியில
தமிழ்நாட்டு முதல்வர் சொல்றாரு, நமக்கு கொள்கை இல்லையா?
அதையே வேண்டாம், நானும் கேக்குறேன்.
கட்சின்னு ஒண்ணு வச்சிருக்கீங்களே, அந்த இயக்கத்தோட கொள்கை என்ன?
கொள்கை இல்லாம நாங்க இருக்க போறோம்.
அதான் நீ என்ன சொல்லு, நான் இங்கே உட்கார்ந்து வேணா கேட்டு போறேன். என்ன கொள்கை சொல்லு, கொள்கை என்ன சொல்லுப்பா?
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் ஓகே, அதுக்கு அடுத்து ஒரு லைன் வருமே, அதை சொல்லுங்க.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்.
அடுத்த லைன்
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். சொல்ல மாட்டான்டா அவன், அவனுக்கு தெரியாதுடா, அவனுக்கு தெரியாதுடா. அது நம்ம தெரியும் ஏமாந்துக்கிட்டு இருக்கோம்டா நம்ம.
ஒரு அடிப்படை கோட்பாட்டை நம்ம கட்சியினுடைய ஒரு முக்கிய கோட்பாட்டை அறிவிச்ச நமக்கு கொள்கை இல்லையா?
இது கொள்கை இல்லை, கூமுட்டை. அதுவும் அதுவும் அழுகுன கூமுட்டை.
என்ன அது கூமுட்டியா இருக்கு?
என்னமோ இவங்களுக்கு மட்டும்தான் எல்லா கொள்ள கொள்கையும் குத்தகைக்கு எடுத்த மாதிரி. இவங்க கொள்கையே கொள்ளை தானே.
குற்றச்சாட்டுகள் மட்டும் வச்சுக்கிட்டே இருக்கீங்க, எதையுமே நிரூபிக்கிறதே கிடையாது. சரிடா வந்து நிரூபி, ஏதாவது ஒன்று வந்து நிரூபிச்சு காட்டு அப்படின்னா அதெல்லாம் தெரியாது.
ஆதாரம் இல்லாம நான் பொய் சொல்லுவேனா? உன்னை பத்தி எனக்கு தெரியுமே, நீ ஆதாரம் வச்சு தானே பொய் சொல்லுவ.
பவள விழா பாப்பா, நீ பாசாங்கு காட்டாத பாப்பா.
நான் உனக்கு என்ன அவ்வளவு இலக்காரமா போச்சா?
நீ நல்லவர்கள் போல் நடிப்பதை பார்த்து நாடே.
மைக்கா பண்ற.
எதுக்கு? நானும்
நம்ம ஆட்சிக்கு வந்தா அது என்ன வந்தா வருவோம்.
கனவா?
இல்லைங்கய்யா.
பகல் கனவு பலிக்காது.
மக்கள் கண்டிப்பா நம்மள வர வைப்பாங்க.
கனவு தான் ப்ரோ. அவர் கனவு கண்டுட்டு அப்படியே போயிடலாம் ப்ரோ. இருபத்தாறு வந்து வாய்ப்பே கிடையாது. பனையூர்ல வேணா முதலமைச்சர் ஆகலாம்.
குறி வைத்தால் தவற மாட்டேன், தவறுமானால் குறியே வைக்க மாட்டேன்.
இந்த அம்பு எங்கே?
இதெல்லாம் யாருக்கு சொல்றோம் எதுக்கு சொல்றோம்னு புரிய வேண்டியவங்களுக்கு புரிஞ்சா நல்லா இருக்கும். சும்மா பிளாஸ்ட் பிளாஸ்ட் தான். இந்த விஜய் சும்மா எதையும் சொல்ல மாட்டான். ஒன்னு சொன்னாத செய்யாம விட மாட்டான்.
கரடிய காரி துப்புன அரசன்டா அவன். குறி பார்த்து அம்பு விட தெரியாத தற்குறிடா அவன்.
அது மக்களுக்கு நல்லாவே தெரியும்.
சாரி, எனக்கு தெரியாது. சரி பரவாயில்ல, வெளி உலக அறிவே இல்லாம இருந்திருக்கீங்க.
அப்புறம் ஒரு அதிசயம், அதிசயம்னு சொல்ல முடியாது, இது ஒரு கண்டுபிடிக்க முடியாத ஒரு உண்மைன்னு சொல்லலாம். அது என்னப்பா அது? தற்குறியா?
tharkuri ஜெகதீஸ்வரி tharkuri tharkuri.
எங்களை எல்லாம் tharkuri ஃபேன்ஸ் சொல்றாங்க. அதான் அந்த தற்குறிங்க தான் ஒண்ணு கேக்குறேன். அந்த தற்குறிக்கு தான் இத்தனை கணக்கான ஃபேன்ஸ் இருக்கா? அந்த தற்குறிக்கு தான் இத்தனை கணக்கான ஃபேன்ஸ் இருக்கா?